ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்? நேற்று சொன்ன மாதிரி அல்வா கிண்ட போகிறோம். என்ன அல்வா? வாழாங்கொட்டை அல்வா கிண்ட போகிறோம். ஸோ நேற்று வந்து கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்புறம் இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, தெரியுதா, மிக்ஸி ஜாரில் போட்டு அப்படி போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி அப்புறம் என்ன பண்ணலான்னு ஐடியா இல்லை, செய்ய செய்ய தான் காட்ட போகிறேன். சரியா? நல்லா வரணும்னு கடலை வேண்டிக்கிட்டே, ஏன்னா ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சரி, ஓகே, செய்யணும். அல்வா செய்ய போகிறோம். ஸோ தின்னக்கூடாது. அரைச்சி போட்டாச்சு, ஜார் போட்டாச்சு. நல்லா நைஸ் அரைச்சிட்டு வருவானோ. சரி, நான் அரைச்சி வச்சுட்டேன். ரெண்டு இதில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் கோதுமாவு, கொஞ்சம் மைதா, ரெண்டையும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு பால் எடுத்து வைக்க போகிறேன். ஒரு ஸ்பூன்னா ஏன் கணக்கு கொஞ்சோண்டு ஒரு திக்னஸ் வரும்ல, ஆக்சுவலி இவ்வளோந்தான். மைதா கொஞ்சோண்டு கூடி போனால் 2 ஸ்பூன் வந்துருக்கும்னு வச்சுக்கோங்க. இது கோதம்பு, கோதுமாவும் ஓகே, சேம் 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்திருக்கும். அவ்வளோத்தையும் எடுத்து கொஞ்சம் தண்ணி இளம்பி பால் புழிஞ்சி பாலாட்டு வடித்து பாலாட்டு அதை எடுக்க போகிறேன். ஏன்னா சரி, அடுப்பு சூடாக ஆடியாச்சு ஆயாச்சு. ஸோ நம்ம அரைச்சி வச்சுருக்க வாங்கட்டையே ஊற்றுறோம். சரி, இது கொதிக்கட்டு கொஞ்சம். நம்ம கோதுமாவையும் மைதாவையும் என்ன செஞ்சிருக்கோம், நல்லா கலக்கிட்டு அதையும் கொஞ்சம் என்ன பண்ண வடித்து ஊற்ற போகிறேன். ஓகே, இப்போ நம்ம வாழாங்கொட்டை அரைச்சி வச்சுருக்கிறது அப்படியே கொஞ்சம் கொதிக்க மாதிரி வருது. நான் கோதுமையும் மைதாவையும் வடித்து வச்சுருக்கேன் கலக்கி, அதையும் இது கூட கலக்கிறேன்.
ஃபுட் கலர் ஆட் பண்ணணுமா? ஃபுட் கலர் போடுறதுக்கா போடாண்டாமான்னு இருக்குது. அது ரொம்ப திக்காக வருதுல்ல. எல்லாருமே இனி வாழாங்கொட்டையை அல்வா செய்ய ஆரம்பிச்சிருவீங்கல்ல. எல்லாரும் அது சும்மா உடச்சி தின்ன சிலவங்க தின்னுவாங்க, சிலவங்க தின்ன மாட்டாங்க. அதெல்லாம் அப்படியே போயிடும். நல்லா வந்தால் தான் நம்மளுக்கு வேலை. திரைய பால் மாதிரிலாம் திரைஞ்சிடக்கூடாது, பயமாக இருக்குது எனக்கு. தின்னாமல் வச்சுருக்கேன், கொஞ்சம் பயம்தான். ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்யணும், வருதோ வரலையோ அப்படின்னு ஒரு பயம்தான். சரி, இன்னைக்கு சர்க்கரையை பாவு வைப்போம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு வருது. ஒரு பயம் என்னென்னா திரையுமானு தான் பயம். தெரியாது, இருந்தாலும் இது பால் மாதிரி பொங்கி பொங்கி வருதா பயமாக இருக்குது. சரி, பக்கத்துலேயே சர்க்கரை பாவுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி நெய் கொஞ்சம் ஊற்றுறேன். லாஸ்ட் இனி ஊற்றணும். சரி, இனி நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிளறி அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விடணும். சரி, இன்றைக்கி அல்வா செமையாக வரணும். ஒன்றுக்கும் கொள்ளாமல் மட்டும் போயிடக்கூடாது, அதான் ஒரு பேடி. சரி சரி சரி, நல்லா முட்டை போட்டு அது கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதில் கொஞ்சம் அப்படி வத்த வேண்டியது இருக்குது. இங்கே சர்க்கரை பாவு நல்லா கொதிச்சுட்டு கொஞ்சம் கூட கொதித்து முடியிட்டு அப்படி தூக்கி அலையக்கா இதில் ஊற்றிடலாம். அரிச்சு ஊற்றணும். நான் இப்போ ஊற்றலாமோன்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். கொஞ்சம் வத்தட்டா, வத்தா அரிக்க கஷ்டம். இப்போமே வடித்து ஊற்றிட போகிறேன். அரிச்சு ஊற்ற போகிறேன். ஓகே, அரிச்சு ஊற்றதை எடுக்க முடியாது. ஸோ நான் அரிச்சு ஊற்றிட போகிறேன். சரியா? கொஞ்ச நேரமாக இருக்கேன். தண்ணி வற்றின பாடு இல்லை. இதே மாதிரி தானே முதல் இருந்து. பார்ப்போம், வத்தட்டும். வத்ததுக்காண்டி வெயிட்டிங். ஆனால் உலகத்திலே மொதப்போ இந்த அல்வா நான் தான் செய்கிறேன்னு நினைக்கிறேன். என்ன அல்வா? என்ன அல்வானா வாழாங்கொட்டை அல்வா. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆச்சா, இந்த பருத்தி பால்லாம் செய்வாங்களா, அந்த மாதிரி செய்யலாம்னு நினைக்கிறேன். எனக்கு இது ஒரு பாலுக்கு ஒரு இது இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்குது பார்த்துக்காங்க. எப்போ வந்தே வத்தம். இன்னும் என்ன, மக்கா ஸ்கூலுக்கு போயிருக்கு. நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது வரைக்கும் நான் இதை தங்கி பத்திரமா பார்க்கணும். நான் தின்ற கூடாது மெயினாக. சரி, இதை தின்னு பார்ப்போமா? இது மிக்சியில் அரைச்சதில் தப்பி அரை விடாம இருந்தது. சூப்பராக இருக்கும். அதில் கொஞ்சம் இனிப்பு இது வருதுல்ல, இனிப்பு சர்க்கரை குறவுன்னு நினைக்கிறேன். குறைச்சி விட போடுவோமா? பாவு காய்ச்சி ஊற்றுறதுக்கெலாம் டைம் இல்லை, இடித்து போட போகிறேன். ரொம்ப கோவம் வருது பார்த்துக்காங்க. எப்படி தண்ணி இருந்தால் அதே தண்ணியில் இருக்கு பாருங்க, தண்ணி வற்றவே மாட்டுது இதில். ஆனால் நானும் கீழே கிடக்கு பொடியெல்லாம் பறக்கி பறக்கி தின்னு தின்னு தான் இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ஒன்றும் வத்த மாட்டுக்கு பாருங்க. கோவமா ஒரு நல்லா இருக்குது பார்த்துக்காங்க. வத்துனா எடுத்து சாப்பிடலாம். சரி, இனி சாப்பிடக்கூடாதுண்ணா. வத்தட்டு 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 பாருங்கள், அதே அளவில் தான் இருக்குது பாருங்கள். பச்சை தண்ணி எப்படி இருக்கும், வரி ஊற்றினாலும் எப்படி இருந்தோ, நான் எப்படி ஊற்றினாலும் அதே மாதிரி தான் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. வத்தவே இல்லை. ஆனால் அங்கே மட்டும் கும்பளி கும்பளியாக வருது. இப்படி கும்பளி கும்பளியாக வந்தால் வத்திட்டு வருதுன்னு அர்த்தம். பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணும். கொஞ்சம் நெய்யை ஊற்றி பார்ப்போம். கொஞ்சம் வத்துதுன்னு நினைக்கேன். இப்போ கொஞ்சம் இதாகுதுல, கொஞ்சம் வெயிட் பண்ணும்.
ஓகே, பார்ப்போம். டடடாய். கொஞ்சம் கொஞ்சம் கூட இருவணும். ரொம்ப டைம் ஆகுது ஆனால். சரி, ஓகே, கொஞ்ச நேரம் கூட இருக்கட்டு. இப்படி இருக்குது. ஓகே, எண்ணெய் சூடாயிடுச்சு. நெய்யை ஊற்றி சூடு பண்ண விட்டுருக்கேன். சூடானதும் அப்படியே கொஞ்சம் முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு லைட்டாக. ஓ, அல்வா ஆப்பா அதான் பொடி. முந்திரி லைட்டாக கலர் மாறினதும் இந்த கிறிஸ்மஸ் பழம் அலேக்கா அப்படி தூக்கி என்ன செஞ்சிடணும், கொஞ்சம் புஷ் ஆகட்டு. பொரிஞ்சாச்சா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படி தூக்கி இந்த அல்வால தட்டிடணும். தட்டியாச்சோ? தட்டியாச்சு. இனி அல்வாவை கிண்ட வேண்டும். இதுக்கு யாருக்கு thanks சொல்லணுமா, ஒரு செம்பராம்புதூரில் ஒரு பாட்டி உண்டு. பாட்டி பேர் எனக்கு தெரியல. அவங்க தான் எனக்கு இதெல்லாம் பறக்கி தந்தாங்க. ஸோ அந்த பாட்டிக்கு ரொம்ப thanks. அவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு சொன்னதுக்கு பறக்கி தந்து இவ்வளோத்தையும் பண்ணி தந்தாங்க. ஸோ நான் அதனால தான் இவ்வளோ கிண்ட முடிஞ்சுது. இந்த நேரத்தில் அந்த பாட்டிக்கு ஒரு thanks நன்றி சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. நிறைய நக்கி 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 தான் கிண்டிகிட்டே இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த பருப்பாக சாப்பிடும்போதே செம்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. லைட்டாக ஸ்வீட் வேறு சாப்பிட்டேன்னா செம்மையாக இருக்குது. யாராவது இனி வாளங்கொட்டையாக அப்படி வீட்டுக்கிட்ட உழுதேன்னு சொல்லி தூத்து தூத்து சைடில் ஒதுக்கி குப்பையில் கொண்டு போட்டு எரிச்சிடாதுங்க, சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டாக, நல்ல டேஸ்ட்டு. கொஞ்சம் மெனக்கடணும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணும். அதை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், டக்குன்னுலாம் உடையாது. குறைச்சி நாள் வெயிலே போட்டிருந்தேன். வெயிலில் போட்ட பிறகு கூட அது உடைக்க கஷ்டமாக தான் இருந்துச்சு.
வாளங்கொட்டை அல்வா இது எதுக்கெல்லாம் உடம்புக்கு கொள்ளலான்னு நான் நெட்டில் பார்த்துட்டு வந்து அடுத்த வீடியோவில் சாப்பிடுவோம் இல்லை அப்போ வீடியோ போடுவோம்ல அப்போன்னு சொல்லுவேன் நான். இதன் பலன்கள், மருத்துவ பலன் என்னதுன்னு ஏதாவது இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, ஏதாவது சத்து இருக்கும், பார்த்து சொல்லுவேன் நான். ஆனால் அந்த வீடியோ முதலே வந்துடும், ஏன்னா அதுதான் லைவ் போடுவேன். சாப்பிடும்போதே அது லைவில் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். சரியா? நல்லா தளர்ந்தேன். இல்லை அல்வா கிண்டி கிண்டி நல்லா ஒரு அதுக்குள்ள வந்தாச்சு. லைட் வெளிச்சம் இல்லைல்ல, ஃப்ரெண்டு கிராமராக்கு லைட் வெளிச்சம் வராது. ஆனால் செமையாக இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த இது எல்லாம் பதம் எல்லாம் கரெக்டாக அடி எப்படி வருது பாருங்க, அப்படியே போட்டுறது நல்லா அவ்வளோதான். அல்வா பதம் வந்தாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கூட கட்டியாக வெட்டுன்னு வச்சுருக்கேன். இன்னைக்கு அல்வா சாப்பிட்றோம், லைவ் வீடியோ போடுறேன். ஓகே, எப்படி வந்துட்டு அல்வா வந்துட்டா? அப்படி அலையேக்கா அல்வா பதம் வந்தாச்சு. ஆனால் ரொம்ப நேரம் ஆயிட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த இதில் யாருமே இது வரைக்கும் அல்வா செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் செய்கிறேன்னு எனக்கு ஒரு நினப்பு. இப்போ நான் இது வரைக்கும் யூடியூப்பில் பார்க்கல. நானும் இப்போ சர்ச் பண்ணி சொல்லிடுவேன். இது வரைக்கும் யாராவது செஞ்சிருந்தா கண்டிப்பாக யூடியூப்பில் ஏதாவது போட்டுருவோம். வாழாங்கொட்டை ரெசிபின்னு போட்டு பார்க்க யாராவது போட்டிருக்காங்களான்னு நான். ஆனால் நான் பார்த்ததில்ல. ஆக்சுவலி உங்கள் ஊரில் வாழாங்கொட்டைக்கு என்ன பேர்? என்ன ஊரில் இந்த பேர், உங்கள் ஊர்லலாம் என்ன பேருன்னு சொல்லுங்கள். சரியா? அது வந்துட்டு அல்வா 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 அல்வா. என்ன மக்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது வரைக்கும் வச்சுருக்கணுமே. நான் வந்து சீனி போடலை, சீனி போடாமல் சர்க்கரை தான் போட்டிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவீங்க, அது எங்களுக்கு சர்க்கரைனாலே சர்க்கரை தான். இதுதான் சர்க்கரை. நீங்கள் நாட்டு சர்க்கரை சொல்லுவீங்களா? இதுதான் சர்க்கரை.
அப்புறம் நாங்கள் சுகர், ஒயிட் சுகர் இருக்குல்ல, அதை தான் சீனின்னு சொல்லுவோம். இதை தான் சீனின்னு சொல்லுவோம். சீனி தீர்ந்துட்டுட்டப்பா. அதை தான் சீனி சொல்லுவோம். இது சர்க்கரை மட்டும் தான். பின்ன பனத்துலேருந்து வரக்கூடியதாக கருப்பட்டி சொல்லுவோம். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வீட்டு சர்க்கரை அதெல்லாம் சொல்லுவீங்களே, எங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. சர்க்கரைனா தான், சீனி தான், கருப்பட்டினா அது, அவ்வளோதான். நாங்கள் கன்னியாகுமரியில் அப்படி தான் பேசுவோம். ஓகே, வந்துட்டு திரண்டு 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 அப்படி அல்லேக்க கொஞ்சோண்டு நெய் இருக்குது, அதையும் ஊற்றியாச்சு. எப்படி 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 அல்வா? யாருக்கெல்லாம் அல்வா வேணும் கமெண்ட் போடுங்க. அப்புறம் யாருக்கெல்லாம் இப்படி நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்கெல்லாம் கமெண்ட் போடுங்க. இப்போ யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்கிறீங்களோ அவங்களும் கமெண்ட் போடுங்க. இந்த அல்வா தின்னணும்னு நினைக்கிறவங்க இப்போ போடுவேன். இன்னைக்குள்ளே வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் கிடைக்கும், நாளைக்கெல்லாம் வந்தால் கிடைக்காது. சரியா? இது ஆக்சுவலி நான் எதுக்காண்டி பண்ணேனே, என் மகனுக்கு இன்றைக்கி பர்த்டே, சின்னவனுக்கு பர்த்டேயா, 6th birthday. So ஏதாவது அவனுக்கு ஒரு பண்ணணும்னு நினச்சேன். குலாப்ஜாம் ஏதாவது பண்ணி கொடுப்பேன். பாயசம் வைக்கலாமான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்போ இதில் பண்ணி பார்ப்போமே, ட்ரை பண்ணுவோமேன்னு ட்ரை பண்ணியாச்சு. அல்வா ட்ரை பண்ணியாச்சு. அப்படி இருக்கு. எப்படி இருக்கு? அப்படி இருக்கு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துக்கோங்க. இனி அதை எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான் வேலை. ஆறணும். Okay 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 friends, halwa ready ஆகிட்டு சூடார வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஏதாவது வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.